தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் பிரசாந்த் ராமனுடைய படைப்பில் ஒரு தமிழ் படமாக ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய தாவூத் படம் தரமாக இருக்கா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் உங்களுக்கு நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷன், நம்ம போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நம்ம ரிட்டர்ன் சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தால் ஒன்ஸ் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி திரும்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்ஃபெக்ஷனான நோட்டிஃபிகேஷன் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அண்டு இந்த விமர்சனத்தை பார்த்து முடிச்ச பிறகு இது பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. தாவூத் இந்த படத்தை பொறுத்த மட்டும் ஒரு ரெண்டு பக்காவான பியூட்டியான மேட்டரை உள்ள பண்ணி வச்சிருக்காங்க. நான் வந்து கண்டிப்பாக இந்த படத்தோட போஸ்டர் பார்த்தோன்னே என்னடா படம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் உள்ளே போய் பார்த்த பிறகு இதை நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையேடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நல்ல சம்பவங்களையும் இந்த படத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, தாவூத் கிட்டத்தட்ட ஒரு 104 பேரை மர்டர் பண்ணிட்டு சென்னையின் அண்டர் வேர்ல்டாக இருக்கக்கூடிய ஆர்ம்ஸ் டீலிங், ட்ரக்ஸ் டீலிங், ஆள் கடத்தல்னு சொல்லி இந்த நிழல் உலகத்தை வெகு தூரத்துலேருந்து கட்டுப்படுத்திக்கக்கூடிய தாவூத். இவருக்கு கீழே ரெண்டு பேர் வேலை செய்வாங்க. ஒருத்தர் வந்து மூர்த்தி, இன்னொருத்தன் விசாகன். இதுல மூர்த்தி தாவூத்துக்கு துரோகி ஆயிடுறான். இன்னொரு பக்கம் விசாகனுக்கு தாவூத் புதுசா ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கறதுனால இதை முடிச்சே தீரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த ரெண்டு விசாகன் மூர்த்தி இவங்க ரெண்டு பேரையும் அட் அ டைம் தட்டி தூக்கணும் அப்படின்னு ஒரு நார்காட்டிக் ஏசிபி வந்து ரொம்ப மும்முரமா இருப்பாரு. இவங்க மூணு பேருக்கு இடையில நம்ம கதாநாயகன் வந்து மாட்டிக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னதான் நடந்தது இந்த கதையில அப்படிங்கிறது அடுத்தடுத்து சுவாரஸ்யமா எடுத்து சொல்றதான் இந்த தாவூத் படம். இந்த படத்தை பொறுத்த மட்டும் நம்ம வந்து ஓப்பனிங்லேயே சொல்லிடுறோம். நான் வந்து அவ்வப்போது இந்த மாதிரி லோ பட்ஜெட் படங்களை ரிவ்யூ பண்ணுறது உண்டு. எதுக்குன்னா ஒரு நல்ல படம் வராதா, அதை நம்ம சேனலில் முதல்ல பாராட்டி சொல்லிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்த்த அந்த ஒரு படம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பாசிட்டிவாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த படத்தினுடைய story and screenplay narration தாங்க. உண்மையிலே சொல்லணுங்க, சும்மா வேற லெவலில் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, நேரேஷன், அதுவும் அந்த ஸ்க்ரீன் பிளேக்குள்ளே வரக்கூடிய அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் உண்மையில ரொம்ப நல்லாவே இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே படம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக போனாலுமே செகண்ட் ஹாஃபுக்கு மேலே ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு நிறைய ட்விஸ்ட்டு உள்ளே வச்சு கொஞ்சம் என்கேஜாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சது. அதான் நீங்கள் இன்டர்வல் முடிஞ்சு சீன் ஸ்டார்ட் பண்ண அடுத்த நிமிஷமே படம் வந்து ஒரு என்கேஜ் மோடுக்கு போயிடுது. அது நல்லா இருந்தது. இன்னொரு பக்கம் பார்க்க போனால் இந்த படத்தினுடைய ஆக்டிங் வைஸாக பார்க்க போனால் ஒரு பக்கம் Linga தீனதயாளன், இன்னொரு பக்கம் திலீபன், அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து Radha Ravi, இன்னொரு பக்கம் வந்து அந்த நார்காட்டிக் ஏசிபியாக வரக்கூடிய அந்த போலீஸ் கேரக்டர் ஆகட்டும், அதே மாதிரி இந்த மூர்த்தி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய சாய் தீனாவாகட்டும், இவங்களோட நடிப்பெல்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸ்க்ரீன் பிரசன்ஸ் உண்மையில ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது நண்பர்களே. அதாவது இவங்க வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான நடிகர்கள் கிடையாது இந்த படத்தில் நடிச்சிருக்கிற எல்லாருமே. பட் அவங்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸும் அதை ஸ்டேஜ் பண்ண விதமும் ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்தில். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் நீங்கள் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் இந்த படத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கூட நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லலாம். அண்ட் then same time இந்த படத்தினுடைய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது பின்னணி இசைங்க. உண்மையில ரொம்ப நல்லா இருந்தது. பின்னணி இசை தான் இந்த படத்தை வந்து செகண்ட் ஹாப்புக்கு மேலே அந்த படம் எந்த அளவுக்கு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, அந்த நேரேஷன் எந்த அளவுக்கு என்கேஜாக போகுதோ அந்த என்கேஜ்மெண்ட்டும் ரொம்ப எக்ஸைட்டாக காட்டக்கூடியது இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரு. செம்மையாக பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் வந்து ஒரு நார்மலான சவுண்ட் எஃபெக்ட் உள்ள தேட்டரில் தான் பார்த்தா அங்கேயே இந்த மியூசிக் வந்து ரொம்ப கிராண்டியராக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். டோட்டலாக சொல்ல போனால் இது வந்து டெக்னிக்கலாக ஒரு ஃபீல் குட் சவுண்டான படம் தாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா படத்தில் கண்டினியூட்டி அப்படிங்கிற விஷயம் ஆங்காங்கே கொஞ்சம் மிஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த படத்தில் கதாநாயகி அப்படிங்கிற ஒரு ரோல் உள்ள வச்சிருப்பாங்க பார்த்தியா, அந்த கதாபாத்திரம் வந்து தேவையே இல்லை. அதனால் ஒரு எந்த ஒரு இன்ஃபேக்டும் இல்லை. அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வேற சீன்ஸ் கூட பண்ணியிருக்கலாம். இந்த படத்தில் அந்த கதாநாயகி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்துக்கு செலவு பண்ண காசு என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு தான். அதனால் எந்த ஒரு இன்ஃபேக்டும் இல்லை, அதனால் எந்த ஒரு யூஸும் இல்லை. இது ஒரு டிராபேக்காக பார்க்கலாம். இன்னொரு டிராபேக் அப்படின்னா அந்த படத்தினுடைய கதாநாயகன் Linga தீனதயாளன், அவரோட நடிப்பு நல்லா இருந்தாலுமே பெரும்பாலான இடத்துல ரொம்ப ஒரு அப்பாவித்தனமாகவும் ஒரு சில விஷயங்கள் அவர் பண்ணக்கூடியது ரொம்ப கிளேசியாகவும் இருந்தது. அதே மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய இன்னொரு கேரக்டர், அவருக்கு ஃப்ரெண்டாக வரக்கூடிய அந்த ஒரு கேரக்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேரக்டரோட நடிப்பு நல்லா இருந்தாலுமே உடம்பு பூரா பட்டை போட்டுக்கிட்டு நெத்தியெல்லாம் பட்டை போட்டுக்கிட்டு அந்த பெண்களுக்காக அலையக்கூடிய கொஞ்சம் ஹியூமனைசர் மாதிரி காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையில்லை. இன்னொரு பக்கம் அருள்தாஸ் கதாநாயகனுக்கு கடன் கொடுத்துட்டு அவரை துரத்தி துரத்தி அடிக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரம் இருக்குது. பட் இந்த மூணு கதாபாத்திரங்களுக்கும் கிளைமேக்ஸில் அவங்க வைக்கிறாங்க பாரு ஒரு ட்விஸ்ட், அதுதான் வேற லெவலில் இருந்தது. பட் அப்படி இருந்தாலுமே இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாப்பு கொஞ்சம் சுமாராக இருந்தாலுமே செகண்ட் ஹாப்பு நல்லா ஜோராகவே ரொம்ப என்கேஜ்மெண்ட்டாகவே எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த படத்துக்குன்னு நான் ஒரு ரெண்டு பியூட்டி பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் பியூட்டி இந்த படத்தினுடைய அந்த ஸ்க்ரீன் பிளே, நேரேஷன், மேக்கிங். உண்மையிலே சொல்லணுங்க, ஒரு பர்ஃபெக்டான மேக்கிங். அதாவது ஒரு லோ ரேஞ்ச் ஆக்டர்ஸை வச்சு ஒரு பிக்கஸ்ட் ஸ்டேஜ் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரிலேட்டடாக சரியான ஒரு மேக்கிங்க. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்துக்கு இப்படிலாம் மேக்கிங் பண்ணியிருப்பாங்களான்ட்டு. ஒரு நல்ல மேக்கிங் இருந்தது. அதே மாதிரி இந்த படத்துக்கு டெக்னிக்கல் சப்போர்ட்டு, ஒரு பக்கம் மியூசிக்கு, இன்னொரு பக்கம் கேமரா ஒர்க்கு சொல்லி ஆகணும். பியூட்டிஃபுல் கேமரா ஒர்க்கு நிறைய இடத்துல ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஒரு சில இடத்துல ஜர்க் அடிச்சதுங்க, நிறைய இடத்துல உண்மையில நல்லா பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த படத்தை நம்ம உட்காந்து பார்ப்பதற்குண்டான முக்கியமான மூணு பியூட்டிஃபுல்லான விஷயங்கள் சொல்லணும்னா, ஒன்று இந்த படத்தோட கேமரா ஒர்க்கு, இன்னொன்று இந்த படத்தோட மியூசிக் ஃபேண்டாஸ்டிக், இன்னொன்று இந்த படத்தோடைய ஸ்க்ரீன் பிளேயும் அவங்க அதுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ். அதுவும் அந்த செகண்ட் ஹாப்புக்கு மேலே இந்த கிளைமேக்ஸ் வேற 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 ஒரு சில ட்விஸ்ட் எல்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் நம்மளால கணிக்கவே முடியாது. என்னடா இப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நம்மளையே புருவத்தை தூக்கி ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு ஒரு 3 ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ட்விஸ்ட் தான் செகண்ட் ஹாப்புக்கு மேலே இந்த படம் வந்து அந்த கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க நம்ம வந்து கடைசி வரைக்கும் உட்காந்து பார்த்துருக்கோண்டான முக்கிய முகாந்திரத்தையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட இன்னொரு முக்கியமான பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்கு செகண்ட் பார்ட்டுக்கு உண்டான லீடிங்கும் தர்றாங்க. பட் இது நல்லா இருக்கு. பட் செகண்ட் பார்ட் எப்படி வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தாவூத் ஒரு தரமான படம் தாங்க. அதாவது லோ பட்ஜெட்ல லோ ரேஞ்ச் ஆக்டர்ஸை வச்சு இந்த அளவுக்கு ஒரு படம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது வந்து என்ன சொல்றது, இம்பாசிபிள். பட் அதையும் இவங்க பாசிபிள் ஆக்கியிருக்காங்க. ஃப்ரீயாக இருந்தால் இந்த படத்தை போய் பார்த்துட்டு நான் சொன்னது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.